மேக்ஸிமம் நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சுன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போது இந்த மாதம் பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் வந்து Petrol ஆகட்டும் டீசல் ஆகட்டும் நம்ம ஃபியூயல் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம் எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு. அதே மாதிரி ஸ்பாட் புக்கிங் ஸ்மார்ட் ஸ்பாட்டில் வந்து டெலிவரி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு உங்களுக்கு பைசைக்கிள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பைசைக்கிள் வந்து நம்ம கொடுக்குறோம். அதே ஸ்பாட்டில் வண்டி எடுக்கிற கஸ்டமர் எடுக்கிற கஸ்டமருக்கு பைசைக்கிள் ஃப்ரீ கொடுக்குறோம்.
ஸ்பாட்டில் எடுத்தால் ஒரு பைசைக்கிள் வந்து ஃப்ரீ. புதுசாக இருக்குண்ணா இது
ஆமாண்ணா, இது புதுசாக இப்போ தான் யோச இது பண்ணி.
இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து வணக்கம் மக்களே, நீங்கள் நம்ம எங்கே வந்து கேட்டிங்கன்னா Sri Kovai Cars Coimbatore அமைஞ்சிருக்கக்கூடிய Sri Kovai Cars வந்துருக்கிறோம். நான் வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நான் வணக்கம், நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா Sri Kovai Cars எப்பவுமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் இருக்குங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கு எல்லா வேரியண்ட்டுமே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாடல்ஸ் எல்லாமே கேட்டு போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா Sri Kovai Cars எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு?
அண்ணா, Sri Kovai Cars வந்து Coimbatore ல இருக்குது. காந்திபுரத்துலேருந்து நாலு கிலோமீட்டர், மே மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையத்துலேருந்து கிழக்க ஒரு கிலோமீட்டர் Nallampalayam Petrol பங்க் கொஞ்சம் முன்னாடி left hand side Sri Kovai Cars locate ஆயிருக்கு. கூகுளில் வந்து நீங்கள் Sri Kovai Cars கொடுத்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் காமிச்சிடும்.
சூப்பர். Sri Kovai Cars சிறப்பு அம்சம் என்ன சொல்லுவீங்க? எப்பவுமே மக்கள் சொல்கிறதா இந்த
எப்போவுமே ஸ்டாக் உங்களுக்கு வந்து தேவையான ஸ்டாக் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோ பட்ஜெட்லேருந்து ப்ரீமியம் கார் வரைக்கும் எல்லா வண்டியுமே ஸ்டாக் எப்போவுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸ் வந்து எல்லா கஸ்டமருக்கும் தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஃபினான்ஸ் பண்ணி தரோம், லோன் பண்ணி கொடுக்கலாம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிட்டு இருக்கிறோம், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணுறோம்.
அது மட்டும் இல்லாமல் வந்து எப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் உள்ள வர கஸ்டமருக்கு வெறுங்கையோட அனுப்புறதில்ல, ஒரு காரை கொடுத்து அனுப்புகிறோம்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் வெறும் வேறு போக முடியாதுங்க. ஒரு கார் கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கார்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதுவும்
அருமையான வண்டிகள் நிறையா இருக்குது, லேட்டஸ்ட் மாடல் இருக்குது. மேக்ஸிமம் நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சுன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போது இந்த மாதம் பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் வந்து Petrol ஆகட்டும் டீசல் ஆகட்டும் நம்ம ஃபியூயல் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம் எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு. அதே மாதிரி ஸ்பாட் புக்கிங் ஸ்மார்ட் ஸ்பாட்டில் வந்து டெலிவரி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு உங்களுக்கு பைசைக்கிள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள பைசைக்கிள் வந்து நம்ம கொடுக்குறோம். அதே ஸ்பாட்டில் வண்டி எடுக்கிற கஸ்டமர் எடுக்கிற கஸ்டமருக்கு பைசைக்கிள் ஃப்ரீ கொடுக்குறோம்.
ஸ்பாட்டில் எடுத்தால் ஒரு பைசைக்கிள் வந்து ஃப்ரீ. புதுசாக இருக்குண்ணா இது,
ஆமாண்ணா, இது புதுசாக இப்போ தான் யோச இது பண்ணி.
இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து கார் ஓட்டங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்துக்காக கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏஜில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வாக்கிங் போகிறாங்க.
ஆமாங்க,
அது மாதிரி அவங்களோட ஹெல்த் கண்டிஷனும் நம்ம நல்லா இது பண்ணுறதுக்காக தான் நம்ம அந்த பைசைக்கிளுங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
பார்க்கணுங்க.
நம்ம
சூப்பர். ஒரு அருமையான ஒரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் பண்ணிக்கலாம்ண்ணா.
எல்லா வண்டியுமே பண்ணிக்கலாங்க. அதாவது அவங்க பேரில் வண்டி இருக்கணும், ஓப்பன் டாக்குமெண்ட் எடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர்ஸ் வந்து டாக்குமெண்ட் எல்லாமே வந்து எஃப்சிலேருந்து எல்லாமே வந்து கரண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வண்டி நம்ம பை பண்ணிக்கிறோம்.
நேரில் வண்டி கொண்டாந்தானே பார்த்துட்டு என்ன வேலைன்னு சொல்லிடலாம்.
எவல்யூட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எந்த வண்டிக்கு வேணால் எந்த வண்டி வேணால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி சூப்பர். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி பார்க்க போகிறாங்க.
நான் லோ பட்ஜெட் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து சின்ன வண்டி நேனோலேருந்து ஆல்டோலேருந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்லேருந்து சாண்ட்ரோலேருந்து அதுக்கப்புறம் ப்ரீமியம் கார் வந்து பென்ஸ் வரைக்கும் நம்ம எல்லா வண்டியுமே பார்க்க போகிறோம்.
ஓகேங்க, எல்லாமே பார்த்துலாங்களா?
எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே மக்களே, வாங்க வீடியோ போய் எல்லாமே பார்த்துலாம்.
ஈகோ ஸ்போர்ட்ஸ் பார்க்குறோங்க. டைட்டானியம் ப்ளஸ் மாடலு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு second owner diesel, T N ஐம்பத்தெட்டு Madurai registration, five ninety budget, negotiable pricing தான். ஃபினான்ஸ் மேக்ஸிமம் ஃபண்டிங் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கூட நம்ம வாங்கி கொடுத்துடலாம். நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சுன்னா four point five to five lakhs வரைக்கும் நம்ம ஃபினான்ஸ் வாங்கிக்கலாங்க. ஃபைவ் நைன்ட்டி கேட்கணும், நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். நேரில் வந்து பாருங்கள், நம்ம ப்ரைஸ் நம்ம கம்மி பண்ணி கூட கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எர்டிகா பார்க்குறோங்க. எர்டிகாவில் வந்து ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஒன்று டிஎன் எண்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டாப் எண்ட் மாடல் Petrol வேரியண்ட்டில் six ninety five பட்ஜெட்டுங்க, negotiable pricing தான். மேக்ஸிமம் ஃபண்டிங் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். செவன் சீட்டில் இப்போ நான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ஆறு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான், கம்மி பண்ணி கொடுத்துடலாங்க. இது நிறையா வந்து இந்த வாட்டி வந்து புது வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. புதுசாக வந்த வெஹிக்கிள்ஸ் தான் நம்ம வீடியோஸ் பார்க்க போகிறோம். நிறையா வண்டி எல்லாமே கலந்து கலந்து இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் அனுப்புவோம். கேட்லாக்ல எல்லா விதமான வண்டிகளும் எல்லாத்தோடதும் வந்து அப்டேட்டில் தான் இருக்குது. நீங்கள் அதை கூட நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக வந்த கார்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம லென்த்தாக நம்ம பார்க்க முடியாது. கேட்லாக் லிங்க் நான் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு என்ன புதுசாக கலெக்ஷன் வந்தோ அது மட்டும் நம்ம பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோவில் பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு third owner T N forty three registration, fresh குவாலிட்டியில் இருக்க வண்டி, நாலு டயர் புதுசு, A C power steering power window வந்துருங்க. ரொம்ப அருமையான காரு, கம்மியான பட்ஜெட்டில் அருமையான காரு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பட்ஜெட் தான் கேட்குறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். எல்லாமே பெயிண்ட்ஸோ எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் வண்டி எல்லாமே. செவன் சீட்டு எயிட் சீட்டில் வந்து கம்மியான பட்ஜெட்டில் தேடுற கஸ்டமருக்கு இந்த ஸ்கார்பியோ வந்து ரொம்ப சூப்பரான சாய்ஸுங்க. பட்ஜெட்டும் வந்து ரொம்ப கம்மியாகவும் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டரை பட்ஜெட் கேட்குறாங்க, கம்மியாக கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஃப்ரெஷ் குவாலிட்டி, நாலு டயர் புதுசு, பிளாக் கலர் தான், ஆனால் வண்டி வந்து செம்மையாக இருக்குது, அருமையான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா போலேரோவில் வந்து ஒன்று அறுபத்தாறு ஓடி இருக்குது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனர், அஞ்சே கால் ரூபா பட்ஜெட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸும் நம்ம மேக்ஸிமம் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாங்க. நல்லா அருமையான காரு. பொலேரோவில் வந்து இப்போ கிட்டத்தட்ட பிஜெட் இன்ஜின்லேருந்து D I engine, M two D I இன்ஜின்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வண்டி வந்து நம்மகிட்ட பொலேரோவில் இருக்குது. ஸ்கார்பியோவில் ஒரு மூணு வண்டி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் குறைவாக தான் இருக்குது. அஞ்சரை லட்ச ரூபா பட்ஜெட், ஸ்டார்டிங் பட்ஜெட்டு ரெண்டரைலேருந்து அஞ்சரை பட்ஜெட்குள்ளே எல்லா விதமான கார்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. மஹிந்திராவில் மட்டும் லைனாக பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு ஸ்கார்பியோ, நாலு பொலேரோ, எல்லா வண்டிகளுமே இருக்குது. எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் கேட்லாகில் கொடுத்துட்றேங்க. நீங்கள் டிஸ்பிளேல வந்து தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இண்டிவிஜுவலாக நீங்கள் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இன்னும் நிறைய வண்டி இருக்குது. வீடியோவில் தெரிகிற வண்டி அத்தனை வண்டியுமே இப்போது லைஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குங்க. இது டிஐ இன்ஜினுங்க. பிஜிஎட் இன்ஜின் இருக்குது, எம் டூ டிஐ இருக்குது, ஸ்கார்பியோவில் சிஆர்டிஐ இன்ஜின் இருக்குது, ப்ளஸ் இன்ஜின் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அது போக வந்து எம்எம் ஃபைவ் ஃபார்ட்டி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து டிசைர் நம்ம பார்க்க போகிறோம். நாலு டயர் புதுசு பிரிட்ஜ்ஸ்டோன் டயரு, பத்து சிங்கிள் ஓனர் டீசல், டிஎன் ஐம்பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன், த்ரீ செவன்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹூண்டாயில் வந்து Elite i twenty Asta top model, பத்தொம்போது சிங்கிள் ஓனர், எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு, சில்வர் கலரு, எட்டு அறுபது பட்ஜெட்டு. ஃபினான்ஸ் மேக்ஸிமம் வந்து ஒரு seven to seven point five வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விஃப்ட் பார்க்குறோம். விஎக்ஸ்ஐ Petrol, ரெண்டாயிரத்தி ஏழு second owner, two seventy five budget, stickering பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் வண்டி, இன்டீரியர் சீட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான காரு. எதுவுமே ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாது, எல்லாமே வந்து நெகோசியபிள் ப்ரைஸிங் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள். சிட்டிங்கில் உட்காரும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் பேசஸ் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட் ஃபியஸ்டா பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்ட் ஓனர் எஸ்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஆனால் வண்டி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். Air bag, A B S, motorised mirror, alloys எல்லாமே வந்து ஃபுல்லி லோடட் டாப் மாடலுங்க இது. சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும், பெயிண்ட்ஸும் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். பட்ஜெட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டுங்க. நெகோசியபிள் ப்ரைஸிங் தான். சூப்பரான காரு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப அருமையான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியட் லீனியா பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது செகண்ட் ஓனர், சிடானில் டீசல் காரு. கம்மியான பட்ஜெட்டில் தேடுற கஸ்டமருக்கு இது ஒரு கஸ்டமரோட வண்டி தான். ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸிங் தான். நேரில் வந்து பாருங்கள். A C, power steering, power window, air bag, A B S எல்லாமே வந்துடும். பாடி லைனிங் தெளிவாக இருக்கும். மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன். ரெண்டே கால் கேட்குறாங்க. நம்ம ப்ரைஸிங் வந்து ஒரு முன்ன பின்ன நம்ம பேசி பண்ணி கொடுத்துடலாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். ஆப்ட்ரா பார்க்குறோம்.
ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர் டீசல், ரெண்டு ஐம்பத்தஞ்சு பட்ஜெட்டுங்க. ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டூ லிட்டர் இன்ஜினில் diesel car, leather seats, airbag, A B S எல்லாமே வந்துடும். ரொம்ப அருமையான வண்டி. ஆப்ட்ரா, செவர்லெட் ஆப்ட்ரா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐ டுவெண்ட்டி ஆஸ்டா மாடலில் பார்க்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனர் Petrol காருங்க இது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துப்போம் டீசல். எண்பத்தி ஆறாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன். ஆறு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். எதுவுமே வந்து நான் சொல்கிற ப்ரைஸிங்லேருந்து எல்லாமே நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த வாட்டி நிறையா வண்டிகள் வந்திருக்கு. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டிகள் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எதுவுமே நேரில் வந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வண்டிகள் பார்த்து உங்களுக்கு நல்ல வண்டியாக இந்த டைமில் வந்திருக்கு, நீங்கள் எடுக்க முடியும். டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு உடனே கூப்பிடுங்க. கேட்லாக் லிங்க் வாங்கிக்கிங்க. அதில் உள்ள வண்டிகள் எல்லாமே பாருங்கள். எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு சிங்கிள் ஓனர் Coimbatore வண்டி, டீசல் அமேஸ் எஸ் வேரியண்ட்டு. இது வந்து நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். ப்ரைஸிங் நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான கலரு, சில்வர் கலர், அருமையான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரூஸ், அருமையான car, two litre engine, L T Z top end model, doctor used வண்டி. பதிமூணு ஒரே ஓனர், டிஎன் நாற்பத்தேழு கரூர் நம்பர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ் குவாலிட்டியில் இருக்குது. அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டு, நெகோஷியபிள் ப்ரைஸிங் தான். சூப்பரான காரு, அருமையான வண்டி, ரொம்ப டிமாண்ட் காரும் கூட. நேரில் வாங்க, இந்த வண்டி நம்மகிட்ட லைவில் இருக்குது. ப்ரைஸ் நம்ம மேக்ஸிமம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு city T N thirty eight number, இது எம்எஸ் ரீ நம்பருங்க. பதினஞ்சு செகண்ட் ஓனர், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா budget, diesel car, S variant, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய காரு, ஒயிட் கலர் வண்டி. ப்ரைஸ் நம்ம கம்மியாக கூட நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கலாங்க. கஸ்டமர் பேர்லேயே தான் இருக்குது. ரொம்ப அருமையான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட் பதினஞ்சு செகண்ட் ஓனர் டீசல், எழுபதாயிரம் kilometre service record, Madurai registration, automatic car, diesel வண்டிங்க. சிடானில் ஆட்டோமேட்டிக் பார்க்கக்கூடிய கஸ்டமருக்கு இது ஒரு நல்ல அருமையான சாய்ஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி, நல்லா சொகுசான காருங்க. ஆறு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா பட்ஜெட், சிடானில் சூப்பரான கார். அடுத்து பார்த்தீங்கன்னா Swift Dzire Z D I plus top end variant, button ஸ்டார்ட்டோட வந்துருங்க. சீட் கவர் முதற்கொண்டு எல்லாமே புது சீட் கவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அலாய் வீல்ஸ், ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். இருக்கிற டாப் மாடலு. ஏழு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டு, பத்தொம்போது சிங்கிள் ஓனர், எழுபதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டி.
ஃபினான்ஸ்னால் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பக்கத்தில் உள்ள வண்டியும் அதே சேம் டிசைர் தான். இது பதினேழு வேர் மாடலுங்க. இதுவும் Z I plus top end model தான். இது ஒயிட் கலர் தேர்ட்டி ஒன் நம்பருங்க. இது seven lakh forty five thousand. அது ரெண்டு வருஷம் கூட, இது ரெண்டு வருஷம் கம்மி. இது பதினேழு, அது பத்தொம்போது. அதில் இந்த டிஃப்ரென்ஸ் ஏழு நாற்பத்தஞ்சு, ஏழு தொண்ணூத்தஞ்சு, இதான் வித்தியாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் மேனுவல் பன்னெண்டு செகண்ட் ஓனர், நாலரை பட்ஜெட், நாலு டு நாலரை பட்ஜெட்டில் சிடான் தேடுற கஸ்டமருக்கு நாலு டயர் புதுசாகவும் டீசல் காராகவும் வண்டி இருக்குது. இப்போதைக்கு மேக்ஸிமம் வந்து டீசல் கார் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிடானில் ஆகட்டும் ஹேட்ச்பேக்கில் ஆகட்டும். இந்த டைமில் நீங்கள் வந்து பாருங்கள். எல்லாமே லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. எல்லாமே Coimbatore நம்பரு, கொங்கு பெல்ட் நம்பர் தான் ஜாஸ்தியாக நம்ம இப்போ வண்டி வச்சுருக்கிறோம். ஒரு சில வண்டிகள் சென்னை வண்டி, வெளியூர் வண்டிகளாக இருந்தாலும் வண்டி வந்து ரொம்ப தெள்ள தெளிவான குவாலிட்டியில் தான் இருக்கும் எல்லா வண்டிகளும். நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். வீடியோவில் பார்த்தா கூட உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தெரியும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து நம்ம ப்ரைஸிங் என்னன்றது நம்ம பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வாட்டி வந்து twenty litres petrol, twenty litres D diesel ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்குறோங்க. ஃப்ரீ கொடுத்துருக்குறோம். எந்த வண்டி டெலிவரி எந்த கஸ்டமர் எடுத்தாலும் இருபது லிட்டர் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பாட் டெலிவரி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு பைசைக்கிள் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறோம். அதை ஒரே அன்றைக்கே புக் பண்ணி அன்றைக்கே எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம அந்த ஆஃபர் பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்து வந்து நம்ம ஃப்ளோடிக் வெர்னா பார்க்குறோங்க. பதினஞ்சு செகண்ட் ஓனர் Coimbatore வண்டி, T N thirty seven registration, பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், டீசல், எழுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரொம்ப ஃப்ரெஷ் குவாலிட்டியில் இருக்குது. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா பட்ஜெட்டுங்க. நெகோஷியல் ப்ரைஸிங் தான். மேக்ஸிமம் ஃபண்டிங்கும் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஃப்ரெஷ் குவாலிட்டி சில்வர் கலர் வண்டி, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும் வண்டி, அருமையான கார். அடுத்ததும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபோக்ஸ்வேகனில் ஏமியோ பத்தொம்போது ஒரே ஓனர் பெட்ரோல், ஏழு நாற்பது பட்ஜெட்டுங்க. இதுவும் ரொம்ப தெள்ள தெளிவான குவாலிட்டியில் இருக்கும். முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ரொம்ப கம்மியான யூசேஜுங்க. T N forty five Trichy registration, சூப்பராக இருக்கும் வண்டி, அருமையான கார் சிடானில். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Skoda Rapid automatic T N ninety one registration, பதினாறு செகண்ட் ஓனர் டீசல், தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. அஞ்சே முக்கால் ரூபா தான் பட்ஜெட்டு. நேரில் வந்து பாருங்கள். இந்த அஞ்சு ரூபா அஞ்சே முக்கால் ரூபா பட்ஜெட்டில் வந்து சிடானில் ஆட்டோமேட்டிக் டீசலில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸிங் நம்ம கம்மியாக கூட பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. ரொம்ப டிமாண்டான காரு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அருமையான வண்டி, டிஎன் நைன்டி ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன், டீசலில் ஆட்டோமேட்டிக்குங்க, சூப்பரான காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி, ரொம்ப சொகுசான காரு, நல்லா பின்னாடி ஸ்பேசியஸ் உட்கார கஸ்டமருக்கெல்லாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனர் டீசல், ஒரு லட்சம் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு நாலு ரூபா பட்ஜெட்டுங்க. நாலு டயர் நல்லா இருக்குது, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரே கார் சிடானில் இந்த வண்டி தான். இருபது இருபத்தி ரெண்டுல லாங்க்கு அருமையான மைலேஜ் கிடைக்கும். வண்டி பெருசாக இருக்கிறனால மைலேஜ் கம்மிங்கிறது வந்து நிறைய கஸ்டமர் யோசனை பண்ணிட்டுருப்பாங்க. நல்லா வந்து என்ஜின் லைஃபும் கூட நல்ல அருமையான கிலோமீட்டரும் கிடைக்குங்க. அடுத்தது டொயோட்டா கிளான்ஸாக பார்க்குறோங்க. ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு ஓனர் பெட்ரோலுங்க. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏழாயிரம் ரூபா பட்ஜெட்டுங்க. செவன் ஃபார்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டு, கம்மி பண்ணி கொடுக்கலாம். G variant, alloy wheel, airbag, A B S எல்லாமே வந்துடும். ரொம்ப சூப்பரான காரு. ஃபினான்ஸ் பேங்க் ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துலாங்க. இது ஏழு லட்ச ரூபா வரைக்கும் நல்ல ப்ரொஃபைல் தான் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Coimbatore ரெஜிஸ்ட்ரேஷனில் ஹோண்டா சிட்டி கம்மியான பட்ஜெட், ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஓனருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாரு கஸ்டமர். கம்மி பண்ணி கொடுக்கலாம். நான் பக்கா குவாலிட்டியாக இருக்கும் வண்டிங்க. டயர்லேருந்து பாடியிலேருந்து பெயிண்ட்ஸ்லேருந்து நல்லா இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்மி பண்ணி கொடுத்துலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷிஃப்ட்டில் டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ஏழு ரெஜிஸ் ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டு ஓனர் பெட்ரோல், ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் ரொம்ப ஜென்யூன் குவாலிட்டியில் இருக்குது. கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸும் ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. பதினஞ்சு ஒரே ஓனர். மேக்ஸிமம் மூணு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்ம ஃபினான்ஸே ப வாங்கிக்கலாங்க. பட்ஜெட் கேட்குறது மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டு. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒயிட் கலரில் சிங்கிள் ஏர் பேக்கோட வந்து வரக்கூடிய மாடல். இது ஒரு ஹேட்ச்பேக்கில் ரொம்ப அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய காருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாருதி ஷிஃப்ட் பார்க்குறோங்க. பதினாறுக்கு பதினேழு ரொம்ப டிமாண்டான கார் ஷிஃப்ட்டு. ஒரே ஓனர், டீசல் காரு, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒயிட் கலர் வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். A C, power steering, power window, Sony touch screen system கொடுத்துருக்குறாங்க. நல்லா அருமையான உள்ள சீட் கவர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபினான்ஸும் மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரு five to five point five வரைக்கும் ஃபினான்ஸும் நம்ம வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான காரு, டீசல் காரு. முன்னாடி எல்லாமே ஸ்கேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடிஷ்னலாக ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஒயிட் கலர் வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஷிஃப்ட் நீங்கள் பார்க்குறீங்க ரெட் கலரில். பதினாறு ஒரே ஓனர், டீசல், எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பட்ஜெட் வந்து ஆறே கால் ரூபா பட்ஜெட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் மேக்ஸிமம் வந்து five five to five point five வரைக்கும் நம்ம ஃபினான்ஸ் நம்ம பண்ணி கொடுத்தலாம். ரொம்ப ஸ்போர்ட் ஸ்போர்ட்டிவாக இருக்கும். Sportive red colour, Coimbatore registration, ரொம்ப சூப்பரான வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போலோ பார்க்குறோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் டீசல், மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டு. டீசல் காரில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேட்ச்பேக்கில் ரொம்ப அருமையான வண்டி. அடுத்தது கம்மியான பட்ஜெட்டில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ, ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு ஒரே owner petrol L X I, A C power steering வந்துடும். ரொம்ப அருமையான வண்டி. ஹேட்ச்பேக்கில் இந்த வண்டி மட்டும் இல்லை, ஐ டுவெண்ட்டியில் பெட்ரோல், ஐ டுவெண்ட்டியில் டீசல், போலோவில் இன்னொரு அருமையான கார் உங்கள் பக்கத்துலேயே நிற்கிது. டிஎன் முப்பது நம்பர், ப்ளூ கலரில் அருமையான வண்டி, diesel car, T N thirty registration. Interior seats, டயர்னாலும் புதுசு, அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். ஹைலைன் வேரியண்ட்டு, பதினஞ்சு second owner, five eighty five budget. அது போக ஜாஸ் இருக்குது, ஆல்டோ இருக்குது, டேட்சன் ரெடிகோ இருக்குது, அது போக ஷிஃப்ட் இருக்குது, செலேரியோ ஆட்டோமேட்டிக் இருக்குது. ஏகப்பட்ட வண்டிகள் கலெக்ஷன் வந்து இந்த வாட்டி நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப லாங் டைமில் வந்து ரொம்ப லாங் ப்ராசஸில் வந்து யூடியூப் சேனல்ஸ் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கே போர் அடிச்சிரும். அதனால் வந்து டைமிங் வந்து கம்மி பண்ணுறதுக்காக வந்து நம்ம இப்போதைக்கு என்ன வண்டி இருக்கோ ஓவராலாக எல்லாமே காமிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணிக்கிங்க. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அதே நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து லிங்க் கொடுக்க சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா வண்டியோட பிக்சர்ஸும் வந்து உங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கும். எல்லா வண்டியுமே சூப்பராக இருக்கும். அருமையான கார்ஸு. சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸும் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு மேலே வந்து நீங்கள் வண்டி பார்க்குறீங்க, அதுக்கு ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பேங்கிங் செக்டர், லோக்கல் ஃபினான்ஸ்லேருந்து எல்லா ஃபினான்ஸும் நம்ம பண்ணுறோங்க. கிட்டத்தட்ட டைப்பில் வரும் ஐம்பது ஃபினான்ஸ்க்கு மேலே நம்ம டைப்பில் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே வந்து நம்ம லோன் பண்ணலாம். பதினாலுக்கு கீழே அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான ஃபினான்ஸ்லாம் நம்ம வந்து ப்ரொஃபைல் மேட்ச் பண்ணி தரோம். பதினாலு கீழே மாடல்ஸ் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஃபினான்ஸ் பட்ஜெட்டில் கிடைக்கும். ஃபினான்ஸ் வந்து முன்ன பின்ன வந்து கம்மி ஆகும் பதினாலு கீழே போகும்போது. பதினாலுக்கு மேலேங்க maximum finance eighty five ninety percentage வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோவை கார்ஸுங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக ஏகப்பட்ட கார்ஸ் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா செலக்டிவாக முக்கியமான கார்ஸ் மட்டும் நம்ம பேசிக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது நூறு கார் பக்கம் இருக்குமாண்ணா?
ஆனால் கண்டிப்பாக ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வண்டிக்கு மேலே இருக்குங்கண்ணா. எப்பவுமே ஸ்டாக் வந்து மினிமம் ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் வெஹிக்கிள் நம்மகிட்ட ஆவரேஜாக இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செலக்டிவான கார்ஸ்லாம் பார்த்துருக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுபோக வந்து நிறைய கார்ஸுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம்.
மித்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு லிங்க்கு, கேட்லாக் லிங்க் அனுப்பிச்சி விடுவாங்க.
கேட்லாக் லிங்க் ஷேர் பண்ணிடலாங்க.
அதில் எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு அதில் வந்துடும். லொக்கேஷனும் அதில் வந்துருங்க. நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டு நேரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இதாக தெரியும். நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணலாம், ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ அவங்க வந்து சூப்பர்னா பார்த்தீங்கன்னா லோக்கலாக இருந்தாங்கன்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணிடலாம்.
ஓ, தாராளமாக விசிட் பண்ணலாம்.
செவன் டேஸும் ஓப்பன் தானுங்க,
ஆமாம், நான் சண்டே முதல் கொண்டு உங்களுக்கு ஓப்பன். சண்டே மட்டும் உங்களுக்கு வந்து ஆஃப் டே ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும்தான் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஒன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வர மாதிரி இருக்கலாம்.
வெளியில் வந்து வர மாதிரி நீங்கள் பார்க்குற கார் இருக்கான்னு மட்டும் கேட்டு வந்துருங்க இல்லைங்க.
கேட்டு வந்துடலாம், கால் பண்ணிவிட்டு வந்துடலாம்.
சூப்பர்ண்ணா. ஓகே உங்களே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய கார்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க. ஸோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வரீங்க உங்களுக்கான கார்ஸ் நீங்கள் புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி தான் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார்ஸ் கொடுத்து அனுப்புவாங்க. லோன் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாங்க.
எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே பண்ணிக்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் லோன் ஃபைனான்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ரீ கோவை கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.